ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் லக்னத்தில் கேது பகவான் அல்லது லக்னாதிபதியுடன் கேது பகவான் சேர்ந்து இருக்கின்றாரோ அவர்களுக்கு எந்த மாதிரியான குண பலன்கள், திறமைகள், பிரச்சனைகள் இருக்கும் என்பதை இந்த பதிவில் நாம் மிக தெளிவாக பார்க்கலாம். யாரோட ஜாதகத்தில் எல்லாம் லக்கணத்தில் கேது பகவான் இருக்கின்றதோ அல்லது லக்னாதிபதியுடன் கேது பகவான் சேர்ந்து இருக்கின்றதோ அவர்கள் பொதுவான சில விதமான எண்ணங்கள், குணங்கள் இருக்கும். என்னவென்றால், தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்கள் என்று கூடிய குணங்கள் அதிகமாக அதிகாரம் செய்வது, இவர்கள் சொல்வதைத்தான் அடுத்தவர்கள் கேட்க வேண்டும் என்ற குணங்கள் இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். யார் சொல்வதையும் இவர்கள் என்றைக்குமே கேட்க மாட்டார்கள். இவர் சொல்வதுதான் அடுத்தவர்கள் கேட்க வேண்டும் என்ற குணங்கள் தான் இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். நிர்வாக திறமைகள் இவர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். இவர்களிடம் எத்தனை பேர் கொடுத்தாலும் அவர்களை எல்லாம் மிக கணிச்சமாக வேலை வாங்கி வைக்கக்கூடிய திறமைகள் இவர்களுக்கு உண்டு. உடனடியாக ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும், ஆட்களை ஒருங்கிணைக்க வேண்டும், கூட்டத்தை வழிநடத்த வேண்டும். இது போன்ற திறமைகள் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மருத்துவ சார்ந்த விஷயங்களில் இவர்களுக்கு வெட்டி செலவுகள், விரய செலவுகள், பண கஷ்டங்கள், பண செலவுகள் என்பது இவர்களுக்கு மிக அதிகமாக ஏற்படும். ஆங்கில மருத்துவங்கள், கமர்ஷியல் மெடிக்கல், காஸ்ட்லி மெடிக்கல் என்றைக்கும் இவர்களுக்கு பலன் கொடுக்காது. இது போன்ற மருத்துவ சிகிச்சைக்கு அவர்கள் சென்றால் என்றால் இவர்களுக்கு செலவு மிக மிக அதிகமாகும். ஆனால் இந்த மருத்துவ சிகிச்சை முறைகள் இவர்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களை குணமாக்காது, இன்னும் அதிகமாக்கிவிடும். இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் யாருக்கும் எந்த உதவி செய்தாலும் அந்த உதவிக்கான அன்பு, பாசம், அரவணைப்பு, நேசங்கள், மரியாதை என்றைக்குமே இவர்களுக்கு திரும்ப வராது. இவர்கள் யாருக்கும் எந்த உதவி செய்தால் நீ எனக்கு என்ன செய்து விட்டாய் என்று தான் அவர்களை இவர்கள் பார்த்து கேட்பார்கள். அடுத்தவர்களுக்கு இவர் எவ்வளவு உதவி செய்தாலும் அதனால் இவருக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அது போன்றே இவர்கள் ஒருவேளை உத்தியோகத்தில் இருந்தார்கள் என்றால் உத்தியோகத்தில் ஜாப் மேலதிகாரி மூலமாகவும் சக ஊழியர் மூலமாகவும் தேவையில்லாத பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், தர்ம சங்கடங்களை இவர் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படும். அதாவது உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் இவர்கள் மட்டும் வைத்து அதிகமாக வேலை வாங்குவது, நயவஞ்சகம் செய்வது, இவர்களை முன்னேற விடாமல் தடுப்பது, தேவையில்லாத அரசியல் செய்வது, இது போன்ற பிரச்சனைகள் இவர்களுக்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் மூலமாக ஏற்படும். மேலதிகாரி மற்றும் இவர்களுடன் வேலை செய்யும் சக ஊழியர்கள் இவர்களை அடிக்கடி சீண்டிக்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் எரிச்சல்களையும் ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள்.
இவர்களை வைத்து தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுவது, இவர்களை பற்றி தேவையில்லாமல் மேலிடத்தை குறை சொல்லிக் கொண்டு இருப்பது, இவர்களை முன்னேற விடாமல் தடுப்பது, இவர்களை வைத்து தேவையில்லாமல் அரசியல் செய்வது, இது போன்ற பிரச்சனைகள் இவர்கள் உத்தியோகத்தில் மேலதிகாரி மூலமாகவும் சக ஊழியர்கள் மூலமாகவும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எப்படியாவது இவரை வேலை விட்டு நாம் துரத்தி விட வேண்டும், இவர்கள் மீது அடிக்கடிக்கு தேவையில்லாத பழி சுமத்த வேண்டும் கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மேலும் இவர்கள் தந்தை உயிருடன் இருக்க மாட்டார், அதாவது அற்ப ஆயுள் இறந்து போயிருப்பார். ஒருவேளை தந்தை உயிருடன் இருந்தார் என்றால் அவரால் இவருக்கு எந்த விதமான பிரயோஜனங்களும் உதவிகளும் இல்லாமல் இருக்கும். இல்லை என்றால் தந்தை ஹிட்லர் போல இருப்பார். தந்தை உடைய அன்பு, பாசம், நேசம், அரவணைப்பு, உதவிகள் எதுவுமே இவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் எதிர்பார்க்கும் வகையில் இருக்காது. ஒருவேளை இவருக்கு தந்தை இருந்தார் என்றால் தந்தை வாழ்க்கையில் எடுக்கும் முடிவுகள் இவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகள், தர்ம சங்கடங்கள், ஏமாற்றங்கள், பண இழப்புகள், கஷ்டங்கள் போன்ற பிரச்சனைகள் இவர் வாழ்க்கையில் ஏற்படும். தந்தையுடன் கடன் பிரச்சனை இவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள் என்றால் அந்த கடனை இவர்கள் அடைக்க முடியாமல் வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை, தர்ம சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இவர் வாழ்க்கையில் ஏற்படும். தந்தையில் தலையிடாமல் இவர் வாழ்க்கையில் பெரிய பண இழப்புகள், ஏமாற்றங்கள், சங்கடங்கள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். தந்தையிடம் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேற்கொண்டு யாருக்கட ஜாதகத்தில் எல்லாம் லக்ன கேது பகவான் அல்லது லக்னாவுடன் கேது பகவான் சேர்ந்திருக்கின்றோ அவர்கள் இந்த பதிவில் நான் சொல்லியிருப்பதை உங்களை நடைமுறை வாழ்க்கையில் பொருத்தி பாருங்கள். எல்லாம் மிக சரியாக இருக்கும்.